இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
ரத்து செய்ய வேண்டும். இந்த மூன்று கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் அவர் பதினைந்து ஆண்டு காலங்கள் போராடினார். ஆனால் இதில் மிக முக்கியமான விஷயம், உணர்வு பூர்வமாக, எண்ணப்பூர்வமாக, இதயபூர்வமாக பல தலைவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் போது வாழ்ந்து காட்டுவது இல்லை. ஆனால் நாராயணசாமி நாயுடு அவர்கள் இலவச மின்சாரம் கேட்டார், அதற்காக போராடினார், அதற்காக ஐம்பத்தைந்து விவசாய பெருமக்கள் உயிர் பலி தானம் செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலிருந்து எண்பத்தி நாலு வரை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கின்ற வரை, அவர் வாழ்ந்த வரை தன் வீட்டில் மின்சாரம் வைத்துக் கொள்ளவில்லை. மின்சார கனெக்ஷன் கிடையாது. வெறும் அகல் விளக்கு, வெறும் மின் மண்ணெண்ணெய் விளக்கு மட்டுமே இருந்தது. ஒரு முறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஐயாவுடைய வீட்டுக்கு விஜயம் செய்தார்கள். நீங்கள் ஏன் உங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று கேட்டபோது, விவசாயிகளுக்கு மின்சாரம் வருகின்ற வரை நான் என் வீட்டில் இலவச மின்சாரத்தை உபயோகிக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். எண்பத்தி ஒன்பதிலே தான் அந்த இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு கிடைத்தது. அவர்கள் குடும்பமும் அவருடைய தந்தையார் வாழ்ந்த அதே கொள்கையோடு வாழ்ந்தது. எண்பத்தி ஒன்பது வரை அவர்களுடைய குடும்பத்திலே கூட மின்சாரத்தை உபயோகிக்கவில்லை. அவர்கள் மண்ணெண்ணெயோடு கூடிய இயற்கை விளக்குகளைத்தான் உபயோகித்தார். அந்த அளவிற்கு கொள்கையோடு இணைந்த இதயபூர்வமான விவசாயிகளோடு வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் ஐயா நாராயணசாமி அவர்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகளுடைய தமிழக தலைவர் அல்ல அவர், விவசாயிகளுடைய அகில இந்திய தலைவர். காரணம், ஆல் இந்தியா கிசான் ஃபெடரேஷன் உருவாக்குகின்ற போது உத்தரப்பிரதேசத்திலே மகேந்தர் சிங் திகாயத் அவர்களை ஜெனரல் செக்ரட்டரியாக போட்டார். சுனில் போஷி ஜோஷி மகாராஷ்டிராவிலே போட்டார். சரத் ஜோஷி நஞ்சுண்ட கவுடாவை கர்நாடகாவிலே போட்டார். இதே மாதிரி இந்தியா முழுவதும் விவசாயத்தினுடைய தன்மையை, விவசாய ஆர்கனைசேஷனை ஆக்கிய அவர் அகில இந்தியாவின் தலைவர். அவரை தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாம் சுருக்கிவிட முடியாது, வையம்பாளையத்துக்கு மட்டும் சுருக்கிவிட முடியாது. அந்த நினைவுகளை விவசாயிகள் இப்போது மனதிலே தாங்கி பெருமை அடைகிறார்கள். நான் நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த குறும்பாளையம் என்ஜிஓ காலனியிலே புதிதாக திறக்கப்பட இருக்கிற ரயில்வே மேம்பாலத்துக்கு ஐயா அவனுடைய பெயரை சூட்டுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதோடு இந்த வையம்பாளையத்தில் ஒரு நினைவு வளைவும் உருவாக்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். ஆனால் அதே சமயத்தில் ஒரு வையம்பாளையத்துக்குள் அடங்கிய தலைவர் அல்ல ஐயா நாராயணசாமி. பக்கத்திலே இருக்கிற ஒரு குறும்பாளையத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நினைவு ரயில்வே பாலத்தை வைக்கின்ற அளவிற்கு அவர் இந்த ஊர், இந்த மண்டலத்தை மட்டுமே சார்ந்தவர் அல்ல. அகில இந்தியாவுக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு அவர் செய்த சேவைகள், விவசாயிகளுக்கு செய்த சேவைகள் ஏராளம். ஆகவே நான் எங்களுடைய இயக்கத்தினுடைய சார்பாக, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழ்நாடு அரசாங்கத்தை வேண்டிக் கொள்வது, தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகத்தை ஐயா நாராயணசாமி அவருடைய நினைவு பல்கலைக்கழகமாக அதற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று நான் தமிழ்நாடு முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன், விவசாயத்தோடு சம்பந்தப்பட்டதாலே. அது மட்டுமல்லாம கோவை மட்டுமல்ல, சென்னையினுடைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை விவசாயி ஐயா நாராயணசாமி அவருடைய பெயரிலே அதற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன். இந்த பெயர் சூட்டத்தினாலே மட்டும் விவசாயிகளுடைய தலைவர் ஐயா நாராயணசாமிக்கு பெரும் புகழ் சேர்ந்து விடாது. ஆனாலும் கூட நம்முடைய பகுதியிலிருந்து நம்முடைய பங்காக இதை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் அவர் குடும்பத்தோரோடு சேர்ந்து விவசாய சங்க பிரதிநிதிகளும் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் காலையிலே செய்தியை அமைச்சிருக்கின்றார்கள், வாழ்த்து செய்தியை. இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியும் சொல்ல சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய நினைவாக நூற்றாண்டு தபால் தலை வெளியிடுகின்ற ஒரு நிகழ்வை, அதை முன்னெடுக்கின்ற நிகழ்வை எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக டெல்லிக்கும் தொடர்ச்சியாக அவர்கள் குடும்பத்தோடும் தொடர்பு கொண்டு அதற்கு ஆக வேண்டிய அடுத்த கட்ட பணிகளை செய்வதற்கான முயற்சியை இன்று மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆக கூடிய விரைவிலே பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் குடும்பத்தாரோடு கலந்து ஒரு அவருடைய நினைவாக தபால் தலை வெளியின்ற ஒரு நிகழ்வையும் நாங்கள் செய்ய இருக்கிறோம் என்பதை எங்கள் முன்னால் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலையில அந்த குடும்பத்தினுடைய நிர்வாகிகள்லாம் பேசினாங்க எல்லாருமே. ஸோ இது தலைவருடைய ஒரு அறிவிப்பு. ரெண்டாவது, இன்றைக்கு எங்களுடைய எஸ் ஆர் சேகர் அவர்கள் மிக அருமையாக பேசினார். பொருளாளர் அவர்கள் எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு செஞ்சார் அப்படிங்கிறத. அதனால அவர் ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்காம இந்தியா முழுவதும் எடுத்துச் சென்றுகின்ற வேலையாகத்தான் இந்த தபால் தலை வெளியின்ற வேலையை நாங்கள் செய்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, விவசாய பெருமக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இன்றும் இருக்கிறது இலவச மின்சாரம். அது இல்லை அப்படின்னா இன்னைக்கு நிச்சயமாக நாம் இன்னைக்கு விவசாயமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு எல்லா விவசாயிகள் வீட்டிலும் விளக்கேற்றிய பெருமைக்குரிய நம்முடைய நாராயணசாமி அவர்களுக்கு அவருடைய நூற்றாண்டு நினைவு நாளிலே நாங்கள் அஞ்சலி செலுத்துவதிலே பெருமை கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.